Kashi, Varanasi, Banaras என பல பெயர்களில் அழைக்கப்படும் காசிக்கு முகங்களும் நிறைய உண்டு. அது வயதானவர்களுக்கு முக்தி அடையும் ஸ்தலமாகவும், யாத்ரிகர்களுக்கு புனித நகரமாகவும், சுற்றுலா பயணிகளுக்கு ஆச்சரியங்கள் அளிக்கும் இடமாகவும் பல்வேறு முகங்களை கொண்டது. மேலும் சமீப காலங்களில் காசியில் வாழும் அகோரிகள் குறித்தும் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்த்து காசியின் ஒவ்வொரு முகமாக பார்ப்போம். பெனாரஸ் என்றும் காசி என்றும் அழைக்கப்படும் வாரணாசி தொடர்ச்சியாக மக்களின் வசிப்பிடமாக விளங்கும் உலகின் பழமையான நகரங்களுள் ஒன்றாகும். இங்கு கங்கை நதியில் ஒரு முங்கு முங்கி எழுந்தால் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விமோச்சனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். அஸ்வமேத யாகம் செய்த சூரிய வம்சத்தை சேர்ந்த சகரன் எனும் மன்னனின் இறந்து போன மகன்களுக்கு முக்தி அளிப்பதற்காக கங்காதேவி பூமியில் பிறப்பெடுத்து கங்கை நதியாக ஓடுவதாக புராணம் கூறுகின்றது. அன்றிலிருந்து ஏராளமானோர் கங்கையில் அஸ்தியை கரைத்து தங்கள் முன்னோர்களின் ஆன்மாக்களை முக்தியடைய செய்து வருகின்றனர். கங்கை நதியில் ஒரு முங்கு முங்கி எழுந்தால் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விமோச்சனம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. யாத்ரிகர்கள் பலர் சூரியோதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் இந்நதியில் புனித நீராடுகின்றனர். கங்கை நதிக்கு இட்டுச் செல்லும் படிக்கட்டுகள் போன்ற அமைப்பினாலான இந்த படித்துறைகள் பல்வேறு கோயில்களை கொண்டு சமயம் சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளும் நடைபெறும் முக்கிய மையமாக திகழ்கின்றது. இங்கு மொத்தம் எண்பத்து நான்கு படித்துறைகள் இருக்கின்றன. மணிகர்ணிகா படித்துறைதான் வாரணாசியில் இறப்பு சுற்றுலா என்றழைக்கப்படும் காட்சியை வழங்குகிறது. இங்கு திறந்த வெளியில் சிதை மூடப்படுவதைக் காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் கூடுகின்றனர். கணேசர் கோவில் மற்றும் மகாவிஷ்ணுவின் பாதச்சுவடுகளை கொண்டுள்ள கல்பலகையான சர்ன் படுகா ஆகியவை இதன் அருகில் அமைய பெற்றுள்ளன. மணிகர்ணிகா படித்துறையில் சில நேரம் பிணங்கள் அதிகமாக எரியூட்டப்பட இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வரிசையில் நின்று காத்திருக்க வேண்டும். இறந்த பின்பும் கியூவில் நிற்கும் அவலத்தை என்னவென்று சொல்வது? வாரணாசியில் கங்கை கரையோரத்தில் அமைந்துள்ள படித்துறைகளுள் தசாஸ்வமேத் படித்துறைதான் மிகவும் பழமையான கம்பீரமான படித்துறையாகும். இதன் வரலாறு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு பிந்தையதாகும். தசாஸ்வமேத் மற்றும் ராணா மகால் ஆகிய படித்துறைகளுக்கு இடையே அமைந்துள்ள தர்பங்கா தொடர் ராஜ குடும்பத்தின் பெயரிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. இப்படித்துறை தவிர்த்து நதியின் கரையோரத்தில் திகழும் சடங்குகள் மற்றும் இதர சம்பிரதாயங்களை ராஜ குடும்பத்தினர் கண்ணுறும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தில் ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை ராஜ குடும்பத்தினரால் இங்கு நிர்மாணிக்கப்பட்டது. காசி வந்துவிட்டு கங்கை நதியில் படகு பயணம் செய்யாமல் ஊர் திரும்புவது முற்று பெறாத பயணமாகவே அமையும். எனவே குடும்பத்தோடு படகு பயணம் சென்று வாருங்கள். வாரணாசியில் கங்கை நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டுள்ள மால்வியா பாலம் டஃப்ரின் பாலம் என்று பெயராலும் அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டே கட்டப்பட்ட இந்த பாலம் ஒரு இரண்டடுக்கு பாலம் என்பது கூடுதல் சிறப்பு. அதாவது கீழ்த்தளத்தில் ரயில் செல்லும்படியாகவும் மேல்தளத்தில் மற்ற வாகனங்கள் செல்லும்படியாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காசிக்கு பனாரஸ் என்று பெயர் வந்ததற்கு பனாரஸ் பட்டுதான் காரணம். நீங்கள் காசி வரும்போது பனாரஸ் பட்டு வாங்க மறந்து விடாதீர்கள்.
தீபாவளி பண்டிகையை அடுத்து கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமி தினத்தன்று தேவ் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தின் போது வானிலிருந்து கடவுளர்கள் எல்லாம் பூமிக்கு இறங்கி வந்து கங்கையில் நீராடுவதாக புராண நம்பிக்கை சொல்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்களும் பயணிகளும் வாரணாசியில் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தில் குழுமுகிறார்கள். கங்கை நதியின் படித்துறைகள் அனைத்தும் தேவ் தீபாவளி பண்டிகையின் போது வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அப்படி எண்பத்து நான்கு படித்துறைகளும் வண்ண விளக்குகளால் மிளிரும் போது படகு பயணம் மேற்கொள்வது சுற்றுலா பயணிகளிடையே மிகவும் பிரபலமாக இருக்கிறது. இந்த அலங்கார விளக்குகளின் அணிவகுப்பு கங்கை நதிக்கு செய்யும் மரியாதையாக கருதப்படுகிறது. அதோடு பூமிக்கு வரும் தேவதைகள் இதன் மூலம் மகிழ்ச்சி அடைவதாகவும் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. அது எப்படியோ தெரியாது, ஆனால் நம் பூமியில் உள்ள தேவதைகளை அந்த நேரத்தில் பார்க்க தவறவிட்டு விடக்கூடாது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் உள்ள தசஸ்வமேத் படித்துறையில் ஒவ்வொரு நாளும் சூரிய அஸ்தமனத்தின் போது கங்கா ஆர்த்தி நடைபெறும். ஆனால் தேவ் தீபாவளி அன்று நடக்கும் மகா ஆர்த்தி வெகு விசேஷமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் மற்றும் பக்தர்கள் மத்தியில் கொண்டாடப்படுகிறது. அப்போது கங்கா ஆர்த்தி இருபத்தி ஒரு பிராமண அர்ச்சகர்கள் மற்றும் இருபத்தி நான்கு இளம் மங்கைகளால் நிகழ்த்தப்படுகிறது. தசஸ்வமேத் படித்துறையில் கங்கா ஆர்த்தி நடைபெற்று கொண்டிருக்கும் அதே வேளையில் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அமர் ஜவான் ஜோதியில் இராணுவ வீரர்களால் வீர வணக்கமும் அஞ்சலியும் செலுத்தப்படுகிறது. அப்போது நாட்டுப்பற்று மிக்க பாடல்களும் பஜன்களும் பாடப்படுகின்றன. அதோடு பகீரத் சௌரிய சம்மன் என்ற விருதும் இந்த தருணத்தில் இராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான வீடுகளில் தீபாவளி அன்று தலைக்கு எண்ணெய் வைத்து கங்கா தீர்த்தத்தை குளியல் நீரில் கலந்து குளிப்பது வழக்கமாக இருக்கிறது. அதே போல கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமி தினத்தன்று தேவ் தீபாவளி கொண்டாடப்படும் போது காசியில் உள்ள கங்கை நீரில் நீராடுவர். இவ்வாறு நீராடுவதால் வாழ்க்கையில் செய்த பாவங்கள் அனைத்தும் கங்கை நீரில் சென்று விடுவதாக பக்தர்கள் நம்பி வருகிறார்கள். இந்தியா வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நம் கலை மற்றும் கலாச்சாரத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டவர்கள். அவர்களை போன்ற கலா ரசிகர்கள் கண்டிப்பாக தேவ் தீபாவளி அன்று காசி வர வேண்டும். அப்போது இசை, நடனம், கைவினைப் பொருட்கள் கண்காட்சி என்று இந்திய பாரம்பரிய கலைகளின் சங்கமமே இங்கு நடந்தேறும். நம் ஊர் திருவிழாக்களில் எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி ஆற்றில் விடும் காட்சியை நாம் பார்த்திருக்கலாம். அதே போலத்தான் காசியிலும் தேவ் தீபாவளி பண்டிகையின் போது ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகள் கங்கை நதியில் மிதக்கவிடப்படுகின்றன. அப்போது படித்துறைகளோடு சேர்த்து கங்கை நதியும் ஒளி வெள்ளத்தில் மிதக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.